அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை ஆண்மை தவறேல் ஆளுமை தன்மையை விட்டு கொடுக்காதே. இந்த அர்த்தத்தை உணர்த்தும் ஒரு நெகிழ்ச்சியான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். அரண்யபுரி என்னும் ஊரில் சரவணன் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் அமைதியானவன், ஆனால் மனதில் உறுதி கொண்டவன். ஒருநாள் பள்ளியில் தேர்வு நடைபெறுவதற்கு முன் அவனுடைய நண்பர்கள் சிலர், பதில் தெரியாவிட்டால் பார்த்து எழுதுவோம், யாரும் கவனிக்க மாட்டார்கள் என்று சொல்லி அவனை தவறான வழிக்கு தூண்டினர். சரவணனின் மனம் ஒரு கணம் தடுமாறியது. ஆனால் அவன் நினைத்தான், நேர்மையை இழந்து பெறும் வெற்றி தோல்விக்கு சமம். அவன் தைரியமாக, நான் என் முயற்சியால் எழுதுவேன் என்று கூறி அவர்களிடமிருந்து விலகினான். தேர்வு முடிவுகள் வந்தபோது சரவணன் அதிக மதிப்பெண்கள் பெறவில்லை. ஆனால் ஆசிரியர் அவனுடைய நேர்மையை பாராட்டினார். அவனை மற்ற மாணவர்களுக்கு முன்மாதிரியாக காட்டினார். அன்று சரவணன் புரிந்து கொண்டான், நேர்மையும் சுயமரியாதையும் தான் மனிதனை உயர்த்தும் உண்மையான பலம். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: தவறான பாதையை தேர்ந்தெடுக்காதே, சுயமரியாதையை காக்க வேண்டும். நேர்மைதான் ஆளுமையின் அடையாளம். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.